Good evening students, வணக்கம். ஸோ இன்னைக்கு ஏழாம் வகுப்பு அறிவியல அலகு ஒன்றில் லாஸ்ட் டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். இதோட இந்த யூனிட் முடியுது. நெக்ஸ்ட் வீக்கு உங்களுக்கு இதோடைய ஒன் மார்க் டெஸ்ட் இருக்கும். நான் போன கிளாஸ் சொல்லியிருந்தேன். ஸோ திருப்பியும் ஒரு ரிமைண்டர் கொடுக்குறேன். ஓகே, நம்ம லாஸ்ட் கிளாஸை பார்த்து தான் அதோடைய கண்டினியூஸ் கொஞ்சம் தான் முடிச்சிருந்தோம். அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். Temperature ஸ்கேல்ஸ், அதாவது வெப்பநிலையை அளவிடும் போது என்னென்ன மாதிரி அளவீட்டுகளை அளவீட்டு முறைகளை யூஸ் பண்றோம் அப்படிங்கிறதான். சரியா? ரைட், டேரக்டா டாபிக் உள்ள போகாம நம்ம இது வரைக்கும் படிச்சதை ரீகால் பண்ணிட்டு போலாமா? ரைட், யாரா சொல்லுங்க, what is temperature? வெப்பநிலை என்றால் என்ன? டெம்பரேச்சர்னா வெப்பநிலை, அதுதானே? வெப்பநிலை என்றால் என்ன? யாரா சொல்லுங்க. ம் என்னது? It is a degree. Yes, degree of hotness or coldness of the body. Correct, அதுதானே? ஆஃப் ஏ பாடின்னு போடலாம். ஒரு பொருளுடைய குளிர்ச்சி குளிர்ச்சி தன்மையோ இல்ல வெப்பத்தன்மையோ அளவிடக்கூடியதான் வெப்பநிலை. ஒரு பொருளுடைய சூடான அல்லது குளிர்ச்சியான அளவை சொல்வதுதான் வெப்பநிலை, அதுதானே? ஓகே, சோ இந்த வெப்பநிலையை நம்ம அளக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா நம்மகிட்ட த்ரீ டைப் ஆஃப் ஸ்கேல்ஸ் இருக்கு, அப்படிதானே? டெய்லி லைஃப்ல நம்ம மாத்தி மாத்தி சில இடத்துல சில இதை யூஸ் பண்ணோம்னு நான் சொல்லியிருந்தேன். ஓகே, என்னென்ன ஸ்கேல்ஸ்னா, ஃபர்ஸ்ட் ஒன் செல்சியஸ் ஸ்கேல்ஸ், அப்படிதானே? Right, Celsius scale, Celsius. So தமிழ்லையும் ப்ரொனவுன்ஸ் அதே தான், செல்சியஸ். இதுதான் மோஸ்ட்லி காமனா வேர்ல்டு வைடா யூஸ் பண்ணக்கூடிய யூனிட் அப்படின்னு சொல்லியிருந்தேன், அப்படிதானே? எஸ்பெஷலி மனிதர்களுடைய வெப்பநிலையை நம்ம இது பண்றது பார்த்தீங்கன்னா, அதான் பாடி Temperature, ஆவரேஜ் பாடி டெம்பரேச்சர்லாம் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் செல்சியஸ்ல சொல்லுவாங்க. இது ஒண்ணு. ஸோ பாடி டெம்பரேச்சர்னு சும்மா போட்டிருக்கேன். நீங்க நீங்க தமிழ் உள்ளவங்களாம் மனித உடல் வெப்பநிலையை அளக்கிறதுக்கு நம்ம பொதுவா அதுக்காண்டி மற்றது யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, பண்ண பின்னாடி பார்த்து ஃபேரன்ஹீட்டு கெல்வினை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, பொதுவாக இதை யூஸ் பண்ணாங்க. ரெண்டாவது நம்மளுடைய வெதர் ரிப்போர்ட்ல டிகிரி செல்சியஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. காலநிலை, இன்னைக்கு இந்த இடத்துல எவ்வளோ டிகிரி Temperature இருக்கு, வேலூர்ல எவ்வளோ இருக்கு, திருநெல்வேலியில எவ்வளோ இருக்கு, கன்னியாகுமரியில எவ்வளோ இருக்குன்னு சொல்றாங்கல்ல. எதனால? அப்ப அந்த இடத்துல உள்ள Temperature, அப்படிதானே? இந்த Heat, hotness and coldness measure பண்ணி வெப்பநிலையை நம்ம அளக்கிறது. ஸோ அந்த வெதர் ரிப்போர்ட்ல பார்ப்போம்ல, பெரும்பாலும் செல்சியஸ் இருக்கும். அதுக்காண்டி அதான் சொல்றோம், ஃபேரன்ஹீட்லையும் சொல்லுவாங்க, செல்சியஸ் சொல்லுவாங்க, பெரும்பாலும் செல்சியஸ் தான் இருக்கும். அண்ட் இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா freezing point of water.
என்னது யாரா சொல்ல முடியுமா? அதாவது நீரோடைய உறைநிலை புள்ளி. ஓ உங்ககிட்ட ஒரு நீர் தாரேன், இதை நீங்க உரைச்சு, அதாவது உரை உரைய வச்சு ஐஸ் கியூபா மாத்தணும் அப்படின்னா எவ்வளோ என்ன பண்ணுவீங்க? டெம்பரேச்சரை குறைப்பீங்க, அடுத்தானே? ஜீரோ டிகிரி செல்சியஸ். அந்த நீரானது ஜீரோ டிகிரி செல்சியஸ்ல ஐஸ் கியூபா மாறிடும். அதுதான் ஃப்ரீசிங் பாயிண்ட். அதே நீர் நான் Heat பண்றேன், நூறு டிகிரி செல்சியஸை கொண்டு போயிட்டேன் அப்படின்னா பாயிலிங் ஆயிரும், அப்படிதானே? அப்ப அதுதான் அதோடைய பாயிலிங் பாயிண்ட், கொதிநிலை. சரியா? ஒரு நீரானது ஆவியா எப்ப மாறும்னா ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ்ல, நூறு டிகிரி செல்சியஸ்ல, நூத்தி ஒண்ணு நூத்தி ரெண்டுன்னு போகாது. நீங்க உங்க வீட்டுல வந்து ஒரு மில்க் வச்சிருக்கீங்க, இல்ல ஒரு தண்ணி வச்சிருக்கீங்க, Heat பண்றீங்க, ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டீங்க, பண்ணி விட்டுட்டு சாட்டி ஊரை எங்கேயாவது சுத்தி பார்த்துட்டு இல்லைன்னா ஏதோ ஒரு படத்தை பார்த்துட்டு வந்தீங்கன்னா வாட்டர் அப்படி இருக்குமா? இல்ல அந்த பால் இருக்குமா? இருக்காது. என்ன ஆயிரும்? அப்படியே ஃபுல்லாமே அந்த பாத்திரமே இல்லாம ஆயிரும். அந்த அளவுக்கு. ஏன்னா இருக்கிற தண்ணியெல்லாம் ஆவியாகி போயிரும். ஓகேவா? அதனால வந்து நூறு டிகிரி செல்சியஸை ரீச் பண்ண உடனே ஆவியாகி போயிரும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அதை நம்ம Heat பண்ணலாம் வாட்டரை. சரியா? நூறு டிகிரி செல்சியஸ்ல போறதுனால அந்த புள்ளியை நம்ம பாயிலிங் பாயிண்ட் சொல்றோம். That is கொதிநிலை. அதே மாதிரி இது உறைநிலை. இப்பெல்லாம் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா டிகிரி செல்சியஸ் ரீடிங்கை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் கிளியர் ஆயிட்டா? ரைட். இப்போ நம்ம அடுத்த ஸ்கேல் பார்க்க போறோம். அதுதான் ஃபாரன்ஹீட் ஸ்கேல். ஃபாரன்ஹீட் ஸ்கேல் தமிழ்ல எழுதுறேன், ஃபாரன்ஹீட். இதையும் சில கண்ட்ரில யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னா செல்சியஸை விட டிகிரி ஃபாரன்ஹீட் அதை தான் யூஸ் பண்ணாங்க. அண்ட் இந்த நம்ம பார்த்தோம் இந்த தெர்மாமீட்டர், கிளினிக்கல் தெர்மாமீட்டர், மருத்துவ வெப்பநிலைமானி. மருத்துவ வெப்பநிலைமானில பார்த்தீங்கன்னா ஃபாரன்ஹீட் யூஸ் பண்ணாங்க. அதை நான் உங்களுக்கு அந்த பிக்சரை காமிச்சேன். அப்புறம் அனிமேஷன்லாம் நம்ம லாஸ்ட் கிளாஸை பார்த்தோம், அப்படிதானே? மருத்துவ வெப்பநிலை மானில இதுதான் யூஸ் பண்ணாங்க. எது? ஃபாரன்ஹீட்டை தான் யூஸ் பண்ணாங்க. சில தெர்மாமீட்டர்ல இது நீங்க பார்க்கலாம். அதோட ரீடிங்லாம் வச்சு நான் காமிச்சிருக்கேன். ரைட். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது Kelvin scale. Kelvin scale, Lord Kelvin அப்படிங்கிற அறிவியல் அறிஞர் பேர்ல வந்ததுன்னு நான் லாஸ்ட்ல சொன்னேன்னா ரைட் பா. ஏன்னா செல்சியஸும் ஒரு சயின்டிஸ்ட் நேம் தான், ஃபாரன்ஹீட்டும் ஒரு சயின்டிஸ்ட் நேம் தான். அதனால வந்து அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. Okay, right. இதுல ஒரு இம்பார்ட்டன்ட் என்னன்னா இதுதான் எஸ்ஐ யூனிட் ஆஃப் Temperature.
வெப்பநிலையோடைய எஸ்ஐ அலகு அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க கெல்வின் தான் சொல்லணும். எஸ்ஐனா உங்களுக்கே தெரியும், ஸ்டாண்டர்ட் இன்டர்நேஷனல் யூனிட், அப்படிதானே? ஸ்டாண்டர்டா இன்டர்நேஷனல்லாம் இதான்ப்பா யூஸ் பண்ணணும்னு சொல்லிப்பாங்க. சில இது மாத்துவாங்க, சில கண்ட்ரில பாத்தீங்கன்னா வேற யூஸ் பண்ணுவாங்க. இப்ப நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா கிலோகிராம் யூஸ் பண்ணுவோம் வெயிட்டுக்கு, அப்படிதானே? உன் வெயிட் என்ன பண்ணா நாற்பது கேஜின்னு சொல்லுவோம். பட் அமெரிக்கால பாத்தீங்கன்னா பவுண்ட்ல சொல்லுவாங்க, three hundred pound four hundred பவுண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்க தான் செய்யும். பட் சிஸ்டமேட்டிக்கா வேர்ல்டு அளவில் ஒரு காமனா சில யூனிட் கொடுத்துருக்காங்க. ஸோ டெம்பரேச்சருக்கு எஸ்ஐ யூனிட் எதுப்பா அப்படின்னு கேட்டா கெல்வின் தான் சொல்லணும். அதுல டவுட் வந்துடவே வந்துடும். சரியா? இதுதான் சயின்ஸ்ல ஒரு முக்கியமான யூனிட். சரியா? இந்த Kelvin Scale அத இன்னொரு பேரும் சொல்லுவாங்க. என்னன்னா, அதுல ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் கிளாஸ் சொன்னதான், அப்சல்யூட் Temperature scale. மொத்தமே எழுதிடும். சரியா? Absolute temperature scale. Absolute டெம்பரேச்சர்னா என்ன சார் அப்படின்னா ஜீரோ கெல்வின் அப்ப அப்படி சொல்லுவாங்க. சரியா? ஜீரோ கெல்வின் தான் நமக்கு வந்து அப்சல்யூட் Temperature சொல்லுவாங்க. ஏன் அப்சல்யூட் சொல்றாங்கன்னா, அப்சல்யூட் அப்படின்னா முழுமையான அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்சல்யூட் Temperature ஸ்கேல்னா முழுமையான வெப்பநிலை அளவுகோல் அப்படின்னு தமிழ்ல எக்ஸாக்ட் நேம். அதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம், ஓ முழுமையான வெப்பநிலை அளவுகோல்னா இதானா கெல்வின் தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால நம்ம அப்சல்யூட் Temperature ஜீரோ கெல்வின் நம்ம சொல்றோம். சரியா? ரைட். ஏன்னா நம்ம நிறைய இடத்துல அப்சல்யூட்லி அப்படிமோ அப்படின்னா என்னதான் கண்டிப்பா உண்மையா அப்படின்னு நம்ம அர்த்தத்தை சொல்லுவோம்ல, முழுமை அது வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்றோம், அந்த அர்த்தம் தான். சரியா? ரைட். இப்போ இதை பார்த்தாச்சு. இப்போ அடுத்து இந்த மூணு ஸ்கேலுக்கும் உண்டான ரிலேஷன்ஷிப் நம்ம லாஸ்ட் கிளாஸ பார்த்தோம். எப்படி ஒரு டெம்பரேச்சர்ல இருந்து ஸ்கேல்ல இருந்து இன்னொரு Temperature ஸ்கேலுக்கு நீங்க மாத்துறீங்க, ஃபார்முலா ரொம்ப முக்கியம்ல. ஸோ அந்த ஃபார்முலா எழுதுறேன். டிகிரி செல்சியஸ்ல கொடுக்குறாங்க, ஃபேரன்ஹீட் டிகிரி ஃபேரன்ஹீட்ல கேட்குறாங்க அப்படின்னா ஃபார்முலா என்ன? Nine by five into C plus thirty two. சரியா? அடுத்து ஃபேரன்ஹீட்ல கேட்குறாங்க, ஃபேரன்ஹீட்ல கொடுத்துருக்காங்க, டிகிரி செல்சியஸ்ல கேட்குறாங்கன்னா ஃபார்முலா என்ன? இந்த தேர்ட்டி டூ நீங்க கொண்டு வந்துருங்க, அடுத்தானே இந்த ஃபைவ் பை நைன் மாறிடும். எப்படி எப்படி மாறிடும்? Into F minus thirty two இப்படி போடணும். கிளியரா? இது ஃபேரன்ஹீட்ல இருந்து டிகிரி செல்சியஸ். அடுத்து டிகிரி செல்சியஸ்ல இருந்து டிகிரி சாரி டிகிரி போடவே கூடாது, கெல்வினுக்கு டிகிரி போடவே கூடாது, கெல்வின். சரியா? அப்போ கெல்வின் கேட்குறாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. செல்சியஸ் என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்களோ அது கூட இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்னு ஐந்தை நீங்க கூட்டினீங்கன்னா போதும். சரியா? இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்னு ஐந்தை கூட்டினீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆயிரும்னா கெல்வின் கிடைச்சிரும். கிளியர்? அண்ட் ஃபைனல் ஒன் வந்து நம்ம வந்து கெல்வின் டு டிகிரி செல்சியஸ் மாத்துறது. டிகிரி செல்சியஸை கேட்குறாங்க இல்லையா?
ஈஸி. என்ன பண்ணுவீங்க? கெல்வின்ல இருந்து இரநூத்தி எழுபத்தொம்பது இங்க கொண்டு போனீங்கன்னா கழிஞ்சிரும். அப்போ மைனஸ் பண்ணீங்கன்னா டிகிரி செல்சியஸ் கிடைச்சிடும். இந்த ஃபார்முலாவை நோட் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நோட்ல நோட் பண்ணிக்கோங்க. நம்ம புக்கில் இருக்கு. பட் இருந்தாலும் நான் லாஸ்ட் கிளாஸ் என்ன சொன்னேன், ஒரு பேப்பர்ல எழுதி உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு நீங்க பார்க்கக்கூடிய இடத்துல ஒட்டி வைங்கன்னு சொன்னீங்க சொன்னேன், ரைட்டா? ஏன்னா அது ரொம்ப யூஸ் ஆகும். ஓகே, இப்போ நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ண போறோம். ஒரு ரீடிங்கை கொடுத்து ஒரு இதுக்கு மாற்ற போறோம். லாஸ்ட் கிளாஸ் ரெண்டு தான் பார்த்தோம், மீதி ரெண்டு பார்க்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம ஓவராலாவே பார்த்துப்போம். ஃபர்ஸ்ட் பிஃபோர் that, இது பின்னாடி வந்து ஒரு பெரிய கான்செப்ட் இருக்கு. பட் அது ரொம்ப பெரிய கான்செப்ட், இப்போ உங்களுக்கு தேவைப்படாது, லேசா சொல்லிக்கிறேன். ஏன்னா இதுல five by nine thirty two இந்த நம்பர்லாம் வந்திருக்கு. சார் ஏன் சார் இந்த நம்பர்லாம் வந்திருக்கு? இதை நான் நடத்தணும்னா இதே ஒரு அரை மணி நேரம் நடத்தலாம், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக நடத்தலாம். பட் நமக்கு அது இப்போ சமத்துல தேவையில்லை. ஜஸ்ட் இந்த கன்வர்சேஷனை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இந்த நைன் பை ஃபைவ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா freezing point and boiling point. நம்ம செல்சியஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ நூறு, கரெக்டா? ஜீரோ நூறு ரெண்டுத்துக்கு நடுவில் எவ்வளோ இருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு டிவிஷன்ஸ் இருக்கு, கரெக்டா? பட் ஃபேரன்ஹீட்ல நீங்க பார்க்கும்போது அது நூத்தி எண்பது டிவிஷன்ஸ் தான் இருக்கும். அந்த ஃபேரன்ஹீட் ஸ்கேல காமிக்கும் போது என்ன இருந்துச்சு, கீழே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு டிகிரி ஃபேரன்ஹீட், மேல இருநூத்தி பன்னெண்டு டிகிரி ஃபேரன்ஹீட்னு இருந்துச்சு, கரெக்டா? ஞாபகம் இருக்கா? லாஸ்ட் கிளாஸ்ல ஒரு கிளாஸ்ல உங்களுக்கு அந்த ஸ்கேல காமிச்சோம்ல, ஒவ்வொரு டெம்பரேச்சர்லையும் இப்படிதான்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி காமிச்சோம்ல. அப்ப அங்க பாத்தீங்கன்னா கீழே முப்பத்தி ரெண்டு மேல இருநூத்தி பன்னெண்டுன்னா இருக்கும். ஸோ இருநூத்தி பன்னெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு, இது ஃபேரன்ஹீட்ல சொல்றேன். அப்பனா என்ன ஆகும்? நூத்தி எண்பது டிவிஷன்ஸ் இருக்கும். இது நூறு டிவிஷன்ஸ், அது நூத்தி எண்பது டிவிஷன்ஸ். நூறு டிவிஷன்ஸா நீங்க நூத்தி எண்பது டிவிஷன்ஸா அசால்ட்டா மாத்திட முடியுமா? டக்குன்னு அதே மாதிரி நேரா மாத்திடலாம், இதை மாத்து இதை மாத்தணும், மாத்த முடியல. ஸோ அதனாலதான் நூத்தி எண்பது பை நூறு, நூத்தி எண்பது பை நூறை நீங்க கேன்சல் பண்ணி பாருங்க, ரெண்டால கேன்சல் பண்ணி பாருங்களேன், ஜீரோஸே கேன்சல் பண்ணுங்க, இது நைனு ஃபைவ், கரெக்டா? ரெண்டால மல்டி கேன்சல் பண்ணி பார்த்தீங்கன்னா நைன் ஃபைவ், அதனால நைன் ஃபைவ் வந்து இது தெரிஞ்சு வச்சுக்கோங்கண்ணே, ரைட்டா? மேபி ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாலும் ஓகே, இல்லாட்டாலும் நோட்ல நோ நோட் பண்ணிக்கோங்க. செல்சியஸ்ல நூறு டிவிஷன்ஸ் தான் இருக்கு, ஜீரோ டு ஹண்ட்ரட். ஏன்னா boiling point of water, freezing point of water. அதுவே நான் ஃபேரன்ஹீட்ல பார்க்கும்போது அதே அதுலேயும் ஃப்ரீசிங் பாயிண்ட் பாயிலிங் பாயிண்ட் தான், பட் அங்கே ரீடிங் வேற, முப்பத்தி ரெண்டு டிகிரி ஃபேரன்ஹீட்ல இருந்து இரநூத்தி பன்னெண்டு. அதனால நான் கழிக்கும் போது நூத்தி எண்பது, அந்த நூத்தி எண்பது தான் நான் நூறா டிவிஷனை கன்வெர்ட் பண்றதுக்கு நான் இப்படி பண்ணும்போது நைன் பை ஃபைவ்னு வந்துச்சு. அதனால நைன் பை ஃபைவ் போட்டிருக்கேன்னு இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, அடுத்து தேர்ட்டி டூ ஏன் சார் கூட்டுறீங்க? எனக்கு இது புரிஞ்சுது சார், ஏன் சார் தேர்ட்டி டூவை கூட்டுறாங்க? அதுக்கு இதுலயே பதில் இருக்கு.
என்னன்னா ஜீரோ டிகிரி செல்சியஸை நம்ம ஃபேரன்ஹீட்ல எவ்வளோ சொல்லுவோம்? யாராவது சொல்லுங்க பாப்போம். ஜீரோ டிகிரி செல்சியஸ் இது இருக்கு, ஃபேரன்ஹீட்ல சொல்லணும்னா எவ்வளோ டிகிரி ஃபேரன்ஹீட்ல சொல்லுவோம்? எஸ், முப்பத்தி ரெண்டு டிகிரி ஃபேரன்ஹீட். ஜீரோ டிகிரி செல்சியஸ்னா முப்பத்தி ரெண்டு டிகிரி ஃபேரன்ஹீட். அதனால தான் அந்த இடத்துல நம்ம முப்பத்தி ரெண்டை கூட்டுறோம். சரியா? பிளஸ் தேர்ட்டி டூ அப்படிங்கிறது ஒரு ஆப்செட்டு, அதனால தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கிளியரா புரிஞ்சுச்சா? அது மாதிரி கெல்வின் செல்சியஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன் நம்ம வந்து கெல்வின் செல்சியஸ் என்ன பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் இரநூத்தி எழுபத்தி மூணு கூட்டுறது கழிக்கிறது இதுதான் பார்த்தோம். கரெக்டா? நம்ம வந்து two seventy one point one five ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வேல்யூ தான் முக்கியம். இதை நீங்க கெல்வின்கா செல்சியஸ்க்கா கேத்தாப்புல நீங்க வந்து என்ன பண்ண போறீங்கன்னா கழிக்க போறீங்க, ஆட் பண்ண போறீங்க. Okay, right. இப்போ நம்ம சிமுலேஷன் இந்த இதுக்கு போகலாமா? லைக் ப்ராப்ளத்துக்கு போகலாமா? கொஞ்சம் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம். உங்களுடைய நோட் புக்கை எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி வச்சுருப்பீங்க, அதில் நோட்ஸ் எழுதிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஃபஸ்ட்டு ஒன் என்ன பார்க்கலாம்னா, உங்கள் புக்கில் உள்ளதான்ப்பாண்ண நான் ஆனால் டேஷ் டேஷாக போட்டுப்பாங்க. அதை ஒர்க் அவுட் பண்ணுறேன். எல்லாத்தையும் நானே ஒர்க் அவுட் பண்ணுறேன். ஒரு ரெண்டு சம்னா ஹோம்ஒர்க் தரேன். ஓகே, இப்போ நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் இருக்கு. இதை வந்து ஃபேரன்ஹீட்டாக மாற்ற சொல்கிறாங்க. டிகிரி ஃபேரன்ஹீட்டாக மாற்ற சொல்கிறாங்க. நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் என்றால் எத்தனை டிகிரி ஃபேரன்ஹீட் அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? நம்மளுக்கு ஃபார்முலால என்ன வரும்? ஃபார்முலா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் இப்படி எழுதணும். சரியா? ஃபார்முலான்னு ஹெட்டிங் போட்டு எழுதணும். ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டாங்கன்னா நீங்க எக்ஸாம்ல எழுதும்போது ஃபார்முலா அப்படின்னு போட்டு ஹெட்டிங் போட்டு எழுதுங்க. அப்பதான் நல்லா பார்க்க அட்ராக்டிவா இருக்கும், மார்க்கும் நல்லா வரும். இதானே ஃபார்முலா நைன் பை ஃபைவ். ஆமாம் சார், தேர்ட்டி சிக்ஸ் சொன்னீங்க sir. Right, nine by five. ஆமாம் சார், நூற்றி ஐம்பது பை நூறு சொன்னீங்க. எஸ். செல்சியஸை நான் ஃபேரன்ஹீட் மாற்றும் போது இப்படி ம இது இது கூட மல்டி பண்ணணும். ரைட்டா? ரைட். இப்போ இந்த செல்சியஸ் இந்த இடத்துல தான் நான் வந்து வேல்யூ போட போகிறேன். இந்த நாற்பத்தஞ்சு போட போகிறேன். Plus thirty two. அஞ்சு நாற்பத்தஞ்சு ஈஸியாக கேன்சல் பண்ணலாம். எவ்வளோ? நைன். அப்போ nine into nine eighty one plus thirty two. Eighty one plus thirty two யாராவது சொல்லலாமா? ரொம்ப ஈஸியாக தானே அது சொல்லணும் நீங்களா? ஆ ஒன் ஒன் த்ரீ. அப்போ இதுதான் one one three degree Fahrenheit. அப்போ நாற்பத்தஞ்சு degree Celsius one one three degree Fahrenheit. Good. Okay, இப்போ அடுத்த ஒரு சம் போகலாம். ஏன்னா எல்லா மாடலையும் ஒன்று பார்ப்போம். இது எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்க எக்ஸாக்டா போர்டில் உள்ளது அப்படியே பார்த்து காப்பி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் இந்த மாடலை நல்லா கவனிச்சுக்கோங்க. வீட்டில் போயிட்டு நீங்க உட்காந்து நம்பர்ஸை போட்டு எடுத்து செஞ்சு பார்க்கலாம். நம்ம புக்கில் உள்ள சம்ம எடுத்து பார்க்கலாம், இல்லை நெட்டில் இருக்கு செஞ்சு பார்க்கலாம். ஒர்க் அவுட் மாதிரி பண்ணிப்பாங்க. இது நான் உங்களுக்கு ஒரு ஐடியாக்காண்டி டக்கு டக்குன்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி எயிட் டிகிரி ஃபேரன்ஹீட்னு ஒரு சம் நம்ம தரேன். இதை வந்து டிகிரி செல்சியஸாக காட்ட போறேன், கொண்டு வர போறேன். அறுபத்தெட்டு டிகிரி ஃபேரன்ஹீட் அப்படின்னா எத்தனை டிகிரி செல்சியஸ்? அப்போ ஃபார்முலான்னு எழுதணும். செல்சியஸ் கேட்டிருக்காங்க, அப்போ மாறும். ஃபைவ் பை நைன் இன்ட்டு இப்படி மாறும். கரெக்டா? ஃபார்முலா okay. Five by nine Fahrenheit எவ்வளோ வரும்? அறுபத்தெட்டு டிகிரி கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் தான் எழுதணும், நம்ம வேற ஏதோ நம்பர் எழுதக்கூடாது. அறுபத்தெட்டையும் முப்பத்தி ரெண்டையும் கழிச்சு பாருங்க, எவ்வளோ வரும்? அறுபத்தெட்டையும் முப்பத்தி ரெண்டு, sixty eight minus thirty two, thirty two, yes thirty six, correct. Cancel பண்ணலாமா? முப்பத்தி ஆறு ஒன்பதாவது கேன்சல் பண்ணா நாலு. ஸோ அஞ்சு இன்ட்டு நாலு டுவெண்ட்டி சி. அப்போ இதுதான் டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸ். அப்போ அறுபத்தெட்டு டிகிரி ஃபேரன்ஹீட் வந்து டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸ். பார்த்துக்கோங்க, லேசா அப்படி ஒரு மாதிரி கோ த்ரூ பண்ணிக்கோங்க. சரியா? ரைட், கழிச்சிட்டா? இதே மாதிரி உங்க புக்கில் இருக்கக்கூடிய சில சம்ம நீங்க ஒர்க் அவுட் பண்ணுங்க. எந்த சம்னா இருபது டிகிரி செல்சியஸை ஃபேரன்ஹீட்ல கேட்டுருக்காங்க. இந்த ஒரு சம்மையும் இன்னொரு சம்ம வந்து ஃபேரன்ஹீட்ல உள்ளதை டிகிரி செல்சியஸாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய இந்த ஒரு சமயம் பண்ணுங்கண்ணா. இது ரெண்டும் ஹோம் ஒர்க், நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி எல்லா சமயம் நீங்கள் ஹோம் ஒர்க்ல திருப்பி பண்ண தான் போறீங்க. பட் நீங்கள் ஆல்ரெடி இப்போ நான் எழுதும் போது எழுதிருந்தீங்கன்னா அந்த சம்மை நீங்கள் செய்யாத இந்த சம்மை செஞ்சு பாருங்க. ஓகே, இந்த ரெண்டு சம் டுவெண்ட்டி டிகிரியா ஃபேரன்ஹீட்டை மாத்துறது, நூற்றி எண்பத்தஞ்சு ஃபேரன்ஹீட்டை டிகிரியா மாத்துறது. ஓகே, இதுக்கு நான் ஆன்சர் தாரேன். ஏன்னா ஆன்சர் வந்தா நீங்க செக் பண்ணுறதுக்கு ஈஸி. ஓகே, நீங்க பண்ணது ரைட்டா தப்பான்னு தெரிஞ்சுக்கலாம்ல, ரைட்டா? ஓகே, இப்போ டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸோடைய ஆன்சர் ஃபேரன்ஹீட்ல பார்த்தீங்கன்னா sixty eight degree Fahrenheit. Answer மட்டும் தான் தருவேன், நீங்க செஞ்சு பார்க்கணும். ஆன்சர் வரலன்னா நீங்க அப்போ ஏதோ தப்பு போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு நீங்க பார்க்கறதுக்கு ஈஸியா இருக்கும். நூத்தி எண்பத்தஞ்சு டிகிரி ஃபேரன்ஹீட்டை டிகிரி செல்சியஸ்ல எண்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறதான் ஆன்சர். சரியாப்பா? ஓகேவா? ரைட், இது நோட் பண்ணிட்டீங்களா? ஓகே, இப்போ நம்ம அடுத்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்கேல் போறோம். அதுதான் செல்சியஸ் Kelvin Scale. இதெல்லாம் ஈஸியா பண்ணிடலாம்னா. ஓகே, ஜீரோ டிகிரி செல்சியஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி சார். ஏன்னா ஜீரோ டிகிரி செல்சியஸ் வாட்டரோட ஃப்ரீசிங் பாயிண்ட். இதை கெல்வின்ல கேட்குறாங்க, என்ன பண்ணுவீங்க? ஃபார்முலா என்னது? கெல்வினா ஜஸ்ட் டிகிரி செல்சியஸ் கூட இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று ஐந்து கூட்டினா போதும். ஜீரோ பிளஸ் இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று ஐந்து, அப்போ அதே தான் வரப்போகுது two seventy three point one five.
Kelvin. K மட்டும் தான் பண்ணணும். டிகிரி அந்த அந்த முட்டை மாதிரி இருக்கிறத போடக்கூடாது. இதுதான் வாட்டரோட ஃப்ரீசிங் பாயிண்ட். யாராவது உங்ககிட்ட டிகிரி செல்சியஸ் கேட்டாங்கன்னா சொல்லுங்க, sir zero degree Celsius sir அப்படின்னு சொல்லுங்க. கெல்வின்ல கேட்டாங்கன்னா இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று ஐந்து கெல்வின் அப்படிங்கிறத சொல்லிங்க. ஓகே, கிளியர் ஆயிட்டா? ஓகே, இதே மாதிரி நான் ரிவர்ஸ்ல ஒன்று தரேன். ரிவர்ஸ்ல ஒன்று செஞ்சு பார்ப்போமா? அதாவது இப்படி கெல்வின் டு செல்சியஸ் நான் தரேன். Okay, two seventy two one five Kelvin இது இருக்கு. செல்சியஸ்ல நான் கேட்குறேன். ஓகே, செல்சியஸ்ல கேட்குறேன். ஃபார்முலா என்ன? ஃபார்முலா ஃபர்ஸ்ட் எழுதணும். சார் நீங்க என்ன சார் தந்துறீங்க கெல்வினா? அப்ப நான் டிகிரி செல்சியஸை மாத்திரமா? ஓகே, டக்குன்னு நான் இரநூத்தி எழுபத்தி கூட்டிடக்கூடாது, புரியுதா? கெல்வின்ல இருந்து இரநூத்தி எழுபத்தி மூணா கழிக்கணும். ரைட், ஓகேவா? ரைட்ஸ்மா. கெல்வின்ல நான் உங்கள்கிட்ட வேலையை கொடுத்துருக்கேன் பாருங்க, அந்த வேலையை தான் பண்ணும். இந்த வேலையை தான் நான் கொடுத்துருந்தேன். Two seventy two one one ஃபைவ்னு கொடுத்துருந்தேன். அதே வேலையை தான் நீங்கள் போடணும். அண்டு இந்த இடத்துல two seventy three point one five போடணும். இந்த வேல்யூ மாறாது, ஆனால் இந்த வேல்யூ மாறிட்டே இருக்கும். சரியா? அதனால கன்ஃபியூஸ் பண்ணிடக்கூடாது. ஓகே, இதை ரெண்டையும் கழிச்சு பாருங்க, எவ்வளோ வரும் பாருங்க. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, அது இரநூத்தி எழுபத்தி மூணு. மற்றபடி புள்ளி ஒன்று ஐந்து புள்ளி ஒன்று ஐந்து இது ஈஸி தான். அதான் ஏன்னா கழிச்சிங்கன்னா ஜீரோ வரப்போகுது. அப்போ இதுல இருந்து இது பெரிய நம்பர், இது சின்ன நம்பர், இது இது சின்ன நம்பர், இது பெரிய நம்பர். அதனால சைன் வந்து பெரிய நம்பரோட சைன் தான் வரும். அதான் ஒன்று வரும். அதனால minus one point zero minus one point zero. சரியா? அப்போ இரநூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஐந்து கெல்வினை நான் டிகிரி செல்சியஸ் போட்டீங்கன்னா minus one point zero degree Celsius வந்துடும். Minus one point zero degree செல்சியஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு கோல்டான ஒரு Temperature. ஏன்னா ஜீரோனே ஃப்ரீசிங். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு இருக்கும்போது நார்மலாக தெரியும். ஒரு நார்மலான ரூம் Temperature அறை வெப்பநிலை அப்படின்னா ஒரு முப்பத்தி ரெண்டு. பட் அதுக்கும் கீழே குறையாம கொஞ்சம் கொஞ்சம் குளிர்ச்சியை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இப்போதான் மழை காலம், அப்புறம் குளிர்காலம்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி ரெண்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், கொடைக்கானல் ஊட்டி. பட் மைனஸ்ல போகுதுன்னா யோசிச்சு பாருங்க. அண்டார்டிகா ஆர்டிக்லாம் பார்த்தீங்கன்னா மைனஸ்ல இருக்கும், பயங்கரமா இருக்கும். சரியா? Okay, right. இப்போ இதுக்கு சம்பந்தப்பட்ட ஹோம் ஒர்க் பண்ணுங்களேன்.
எந்த சம்லாம் பண்ணணும்னா மைனஸ் இருபது டிகிரி செல்சியஸை கெல்வின்ல இந்த சம்ம பண்ணுங்க. சரியா? மைனஸ் இருபது டிகிரி மைனஸ் தான் அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க என்ன வரும் சொல்லிட்டு. நூறு டிகிரி சாரி நூறு கெல்வினை டிகிரி செல்சியஸ்ல பண்ணக்கூடியது என்ன? இந்த ரெண்டு சம். சரியா? மைனஸ் இருபது டிகிரி செல்சியஸை கெல்வின்ல கொண்டு வர போறோம். அதுமாதிரி நூறு கெல்வினை டிகிரி செல்சியஸ்ல கொண்டு வர போறோம். வழக்கமெல்லாம் நான் ஆன்சர் தாரேன். நீங்க என்ன பண்ணணும்னா அந்த ஆன்சரை வந்து செக் பண்ணணும். புரியுதா? புக்ல வந்து வந்திருக்கா வரலையா அப்படிங்கிறத செக் பண்றது உங்களுடைய நீங்க ஏன்னா நீங்க செஞ்சு பார்த்தா தான் ஆன்சர் வருதா வரலையா அப்படிங்கிறத செஞ்சு பார்க்க முடியும். ஓகே, ரைட். ஆன்சர் கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. மைனஸ் இருபது டிகிரி செல்சியஸ்க்கு வந்து கெல்வின்ல பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி மூன்று புள்ளி ஒன் ஒன்று ஐந்து அப்படின்னு வரும். Two fifty three point one five Kelvin. அது மாதிரி ஹண்ட்ரட் கெல்வின் நீங்கள் minus one seventy three point one five degree Celsius அப்படிங்கிறது வரும். நோட் பண்ணிக்கோங்க, ஆன்சரை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம், ஆன்சர் செக் பண்ணிக்கலாம், செஞ்சு பார்த்து இது பண்ணுங்க. இது வந்து நம்ம புக்கில் உள்ள நம்பர்ஸ்னாலும் எக்ஸாம்ல அந்த புக்கில் உள்ள நம்பரே கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. சரியா? வேற வேற நம்பர் கேட்கலாம். திடீர்னு முப்பத்தஞ்சு கேட்பாங்க. நீங்க மனப்பாடம் பண்ணிட்டு போனீங்கன்னா மறந்துடும். இருபதுக்கு இரநூத்தி ஐம்பத்தி மூணு, இருபதுக்கு இரநூத்தி அப்படின்னா அங்கே முப்பது பார்த்தோன்னா ஓ முப்பதுக்கு இரநூத்தி ஐம்பத்தி மூணுன்னு போடணும். பட் தப்பாயிரும். நீங்க கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. இது கிளியர் ஆயிட்டா? ஓகேவா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் யூனிட் முடிஞ்சது. நாம அடுத்த கிளாஸ்ல நெக்ஸ்ட் யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்த்ததை ரீகால் பண்ணிடலாம். என்னெல்லாம் நம்ம வந்து இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ் பார்த்தோம். Okay, degree Celsius, degree Fahrenheit, Kelvin அப்படிங்கிற அந்த மூன்று ஸ்கேல்ஸ்க்கு உண்டான ரிலேஷன்ஷிப் பார்த்தோம். இந்த மூன்றுமே வெப்பநிலையை அளக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. அப்படிதானே? ஒரு இடத்துல இது யூஸ் பண்ணாங்க. மனித இப்போ யாரோ ஒருத்தர் சொல்லுங்க, மனித உடலுடைய சராசரி வெப்பநிலை. நான் ஆல்ரெடி நிறைய கிளாஸ்ல அதை சொல்லியிருக்கேன். யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. நார்மல் பாடி Temperature எனக்கு தேவை என்னன்னா டிகிரி செல்சியஸ்ல சொல்லிடுவீங்கன்னு நினைக்கிறேன். சொல்ல மாட்டீங்களா? டிகிரி செல்சியஸ்ல சொல்லிடுவீங்களா? கெல்வின்ல சொல்ல முடியுமா? அண்டு ஃபேரன்ஹீட்ல சொல்லணும் சொல்லணும். நம்ம ஆல்ரெடி எழுதி போட்டிருக்கோம். யாரா ஒருத்தர் சொல்லுங்க.
மனித உடலுடைய ஒரு நார்மலான ஹியூமன் பாடி டெம்பரேச்சரை டிகிரி செல்சியஸ்ல எவ்வளவு சொல்லுவோம் நம்ம? எஸ், முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ். வெரி குட், அப்படிதானே? இது நல்லா ஞாபகம் இருக்கும் எல்லாருக்குமே. முப்பத்தேழு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து எதுக்காக ஒரு சம்மந்தப்படுத்தி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த இந்த ஒன்னோட அடிக்கடி கேட்பாங்க. நார்மல் ஹியூமன் பாடி Temperature, மனித உடலுடைய சராசரி வெப்பநிலைய டிகிரி செல்சியஸ் மோஸ்ட் டைம்ல கேட்பாங்க. அதனால இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபேரன்ஹீட்ல யாராவது சொல்லுங்க. டிகிரி செல்சியஸ்ல ஈஸியா சொல்லிட்டீங்க, வெரி குட். ஃபேரன்ஹீட்ல ஃபேரன்ஹீட்ல டக்குன்னு உங்களுக்கு ஃபார்முலா தோணுச்சுன்னா வெரி குட். ஏன்னா நான் டிகிரி செல்சியஸ் ஃபேரன்ஹீட் ஃபார்முலா சொல்லி கொடுத்தேன். என்ன ஞாபகம் இருக்கா? ஆ எஸ், ஃபேரன்ஹீட்ல தொண்ணூத்தெட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபேரன்ஹீட் வரும். Very good. இப்போ ஃபைனலா இதை யாரா சொல்லுங்க, இதை சொல்லுங்க கெல்வின். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப ஈஸி. யாரா ஒரு ஒன் ஸ்டூடெண்ட். எஸ், என்ன பண்ணுவீங்க? டிகிரி செல்சியஸை கொடுத்தாங்கன்னா முப்பத்தேழு கூட இருநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்னா இந்த கூட்டினா போதும் கெல்வின் வந்துடும் சொல்லியிருந்தேன், அப்படிதானே? அப்ப என்ன வந்துடும்? ஏன் வச்சுட்டீங்களா? Very good. என்ன வரும்? முப்பத்தேழு கூட இருநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்னா இந்த கூட்டுங்களேன். நான் ஆன்சர் இங்க எழுதுறேன். எஸ், முன்னூத்தி பத்து புள்ளி ஒன்னு ஐந்து கெல்வின். எஸ், இதுதான் மனித உடலுக்கு உடலுடைய வெப்பநிலைக்கு நான் கொடுத்த மூணு விதமான ஸ்கேல்ஸோட ரீடிங். இதை மாதிரி நம்ம ஃப்ரீசிங் பாயிண்ட் பார்த்தோம், அடுத்தானே? நீரோடைய அந்த உறைநிலை புள்ளி ஜீரோ டிகிரி செல்சியஸ்ல ஃபேரன்ஹீட்ல எவ்வளவு, டிகிரி ஃபேரன்ஹீட் கெல்வின்ல எவ்வளவுன்னு பார்த்தோம். பாயிலிங் பாயிண்ட் பார்த்தோம், கொதிநிலை புள்ளி நூறு டிகிரி செல்சியஸ் ஃபேரன்ஹீட்ல எவ்வளவு, கெல்வின்ல. இதே மாதிரி நீங்க எந்த ரீடிங் கொடுத்தாலும் எல்லாத்துக்கும் கன்வெர்ட் பண்ற மெத்தடை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது கிளியர் ஆயிட்டா? ரைட். அண்ட் இன்னொரு பாயிண்ட் பார்த்தோம், அதை எழுதி போட்டுறேன். ஜீரோ டிகிரி செல்சியஸ் ஃபேரன்ஹீட்ல முப்பத்தி ரெண்டு டிகிரி ஃபேரன்ஹீட்டு, கெல்வின்ல இருநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று ஐந்து கெல்வின்னு இதை பார்த்தோம். அப்புறம் கெல்வின் ஸ்கேலை நான் ஒரு ஸ்கேலா சொல்லணும்னா சொன்னேன். என்ன ஸ்கேலு? அப்சல்யூட் Temperature scale, அப்படிதானே? முழுமையான வெப்பநிலை அளவுகோல் அப்படின்னு சொல்லிட்டு. So absolute temperature scale, absolute zero அப்படின்னு ஒன்று வார்த்தை சொல்லுவாங்க. ஜீரோ கெல்வின்னா தான் அப்சல்யூட் ஜீரோன்னு சொல்லுவாங்கப்பா. என்ன ஜீரோ கெல்வின் Temperature என்ன சொல்லுவாங்கன்னா அப்சல்யூட் ஜீரோ Temperature அப்படின்னு சொல்லுவாங்க. அது நீங்க டென்த்ல படிப்பீங்க, பட் லேசா தெரிஞ்சுக்கலாம் ஜீரோ கெல்வின். இதுதான் இன்னைக்கு பார்த்தது. ஓகே, ரைட். வேற ஏதாவது டவுட் இருக்கா? ஃபார்முலால டவுட் இருக்கா? இல்ல கன்வர்ஷன்ஸ்ல டவுட் இருக்கா? டவுட் இருந்தா நீங்க கேட்கலாம். ஃபார்முலா எல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? இதுதான் நீங்க நடத்தணும். ஓகேப்பா, ரைட். டவுட் எது இல்லைங்களா? சரி, கிளாஸ் நேரம் செய்த நெக்ஸ்ட் கிளாஸ்ல அடுத்த யூனிட்டை பார்க்கலாம். வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.
Thank you sir.
Thank you sir.